பிரியமான தேவனுடைய ஜனமே, இந்த நாளிலே நாம் விருந்துகளிலே மூன்றாவது பாகத்தை பார்க்க இருக்கிறோம். விருந்துகளிலே மூன்றாவது பாகம். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, காலையிலே ரெண்டாவது பகுதியை பார்த்தோம். சனிக்கிழமை உபவாச கூடுகையிலே ஒன்றாம் பாகத்தை பார்த்தோம். இப்பொழுது இந்த இடத்துல என்ன நடக்கிறது என்று கேட்டால், விருந்துகளில் ஆவிக்குரிய ஜனங்கள், விசுவாசிகள் நன்மை பெற்று கர்த்தரிடத்தில் தேவ சமூகத்தில் நன்மை பெற்ற பிறகு அவருடைய ஜீவியங்கள் எப்படி இருக்க வேண்டும், எப்படி இருக்கக்கூடாது, இது ரெண்டுத்தை வைத்து தான் நம்ம ஆட்டுக்குட்டியானுடைய கல்யாண விருந்திலே பங்கு கொள்ள முடியும். இன்னொரு திருப்பிக் கொள்ளுங்க, ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் முப்பத்தாறாவது வசனம். அபிகாயில் நாபாலிடத்திலே வந்தபோது, இதோ ராஜ விருந்துக்கு ஒப்பான விருந்து அவன் வீட்டிலே நடந்தது. அவன் இருதயம் களித்திருந்தது, அவன் மிகவும் வெறித்திருந்தான். ஆகையால் பொழுது விடியும் மட்டும் சிறிய காரியமானாலும் பெரிய காரியமானாலும் ஒன்றும் அவனுக்கு அறிவிக்கவில்லை. ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்து முப்பத்தாறு. இந்த இருபத்தைந்தாவது அதிகாரத்தில் நீங்கள் போய் பார்த்தால் இந்த மனுஷன் பெரிய குடியானவனாக ஐஸ்வர்யவானாக காணப்படுகிறான். ஐஸ்வர்யவான், நல்ல வசதி படைத்தவன், ஒரே மனைவியுடன் இருக்கிறான். ஆனால் அந்த மனைவியை இவன் மனைவியாக பார்த்தானா அல்லது துணையாக பார்த்தானா அல்லது வீட்டில் சமயக்காரியாக பார்த்தானா என்பதெல்லாம் அந்த வசனத்தை பார்த்தால், படித்தால், அந்த அத்தியாயத்தை பார்த்தால் தெரிந்துவிடும். என்னை கேட்டுக்கொண்டிருக்க தேவனுடைய ஜனமே, இந்த நாளில கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு காரியம், விசுவாசிக்கு ஒப்பாய் நாபால் காணப்படுகிறான். ஒன்று சாமுவேல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரத்தை திருப்பி கொண்டீர்கள் என்றால், இந்த மனுஷன் ஒரு காலத்திலே ஒரு பெரிய சிக்கலிலே போய் சிக்கிக் கொள்ளுகிறான். நம்மை போலத்தான் பிரச்சனை என்று வருகிற பொழுது அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்தையும் தேவனை நாடுகிற பொழுது கர்த்தர் நம்மை அபிஷேகம் பண்ணப்பட்ட தலைமைத்துவத்துக்கு நேரே நடத்துகிறார், இல்லை என்று சொல்லவில்லை. ஆனால் அதே சமயத்தில் இது என்ன நடக்கிறது என்று கேட்டால், நடுவில் நன்மை பெறுகிறாங்க. தாவீதினுடைய தலைமையில் இவர்களுடைய வாழ்க்கையில் எந்த சேதம் இல்லாமல், எந்த இழப்பும் இல்லாமல் ஆடுகள் எல்லாம் காக்கப்படுகிறது. அந்த ஆடுகள் பின் நாட்களில் பிள்ளைகள் காக்கப்படலாம். பின் நாட்களில் பிள்ளைகள் குடும்பத்துக்கு ஒரு பெரிய கலங்கரை விளக்கமாக கலங்கமில்லாத அளவிற்கு சம்பாத்தியம் இருக்கும், கல்வி கல்வி திறமை இருக்கும், நல்ல உடல் சுகம் இருக்கும். நம்ம குடும்பத்துக்கு நம்முடைய பிள்ளைகள் ஒரு பெரிய கனி கொடுக்கிற மரமாக இருப்பாங்க. ஆனால் ஆரம்ப காலத்தில் பார்க்கிற பொழுது இதெல்லாம் செப்பனிடப்பட வேண்டிய பகுதியாக இருந்திருக்கும். இப்பொழுது கர்த்தருடைய ஆவியம் வருகிற பொழுது ஒன்று தெரிந்து கொள்ளுங்க, எதுவுமே நடந்ததை போலவே இருக்காது நம்முடைய வாழ்க்கையில். உபத்திரப்பட்டது நீங்கள் தானா அல்லது வேற யாரா என்று சொல்லுகிற அளவிற்கு வாழ்க்கை காணப்படும்.